பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நாகூம் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை ஏழு. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரன் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து எங்களோடு கூட இருந்து உமது பிரசன்னத்தை எங்களுக்கு உணர வைத்திருக்கக்கூடிய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்க ஆயிரக்கணக்கான மக்களை நீர் எழுப்பி இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அநேக பேரை ஒரு சாட்சியாக நீர் நிறுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். உம்மோடு இணைந்து இருக்க வேண்டும், உம்மோடு பேச வேண்டும், என் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உமது அருளையும் இழந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே எங்களுக்காக ஒரு காவல் தூதரை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் வாழும் பொருட்டு எங்களுக்கு அருமையான ஒரு தாய் தகப்பனை கொடுத்திருக்கின்றீரே, எங்களுக்கு ஒரு தாத்தா பாட்டியை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து நேர்மையான வழியிலும் நல்ல வழியிலும் நடக்க சித்தமாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பெரியவர், நீர் உண்மை உள்ளவர், நீர் உயர்ந்தவர், நீரே அரசர்களுக்கெல்லாம் அரசராகவும் மன்னர்களுக்கெல்லாம் மன்னராகவும் இருந்து ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர். அரசர்களுடைய இதயம் உமது கரத்தில் இருக்கின்றன. உமது தேவைக்கு ஏற்ப அவர்களை நீர் வழி நடத்துகின்றீர். உமது திட்டத்தை அவர்கள் வழியாக வெளிப்படுத்துகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, உம்மை பற்றி அறிந்தும் உமது வார்த்தைகளை தியானித்தும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கு கொண்டும் பாவ சங்கீர்த்தனம் செய்தும் இன்னும் மனம் மாறாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. உமது பாதுகாப்பை பெற்றுக்கொண்ட பிறகும் உம்மிடம் அக அடைக்கலம் புகுந்த பிறகும் உம்மை அறிந்த பிறகும் ஆண்டவரே மீண்டும் மீண்டும் உம்மை நாங்கள் சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா.
ஏனென்றால் நாங்கள் எங்களையே ஆய்ந்து அறிந்து பார்க்கும் பொழுது எங்களுடைய பலவீனம் பெரியதாக இருக்கின்றது. எங்களுடைய பலவீனத்தினால் நாங்கள் பாவத்தில் வீழ்ந்து விடுகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பலவானவாய் இருக்கின்றீர். எங்களை பலப்படுத்த பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றீர். எங்கு பரிசுத்த ஆவியானவர் உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று பவுலடியார் வழியாக நீர் எங்களோடு பேசி இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுக்குள் இருக்கக்கூடிய பாவ சிந்தைகள் மாறும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் மாறும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தைகள் மாறும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து உலகபூர்வமான காரியங்களும் மாறி வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் மாறிவிடுவோம் தகப்பனே. எங்களுக்கு நீர் மட்டும் போதும் அப்பா. உம்மை தவிர எங்களை மன்னித்து திருத்தி கொண்டு வர இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது ஆண்டவரே. எங்களுடைய தாய் தகப்பன் சில நாட்கள் மட்டுமே எங்களோடு கூட கடந்து வர முடியும், சில வருடங்கள் மட்டுமே கடந்து வர முடியும். அவர்கள் அதன் பிறகு எங்களை விட்டு போய் விடுவார்கள். ஆனால் நீர் மட்டுமே நிரந்தரமாக இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுடைய பாவங்கள் போக்கும் பொருட்டு மனம் மாறி உம்மிடம் திரும்பி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களை மன்னித்து எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி உற்சாகத்தின் ஆவியை கொடுத்திடுவீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையினால் என்பதை உணர்ந்து இருக்கின்றோம். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களை என்னோடு இணைந்து உமது பாதம் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்க வைக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை கேட்கும்படியாக வீட்டில் இருந்து அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அதிகமாக இறை வார்த்தையிலே அவர்கள் நிலைத்து இருந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து நடக்கக்கூடியவர்களாக மாறுவார்களாக. ஆண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். புலம்பல் மூன்று இருபத்தி ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளமையில் நுகம் சுமப்பது மனிதருக்கு நலமானது என்று. எனவே இந்த நாட்களிலும் கூட இளமையான பருவத்திலே நுகங்களை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப பாரங்களை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய வாலிப தம்பி தக சகோதரியை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவர் மட்டும் போதும், இந்த உலக காரியங்கள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக, குற்ற பழிகள் மன்னிக்கப்படுவதாக, இந்த நாளிலே அவர்கள் என் ஆண்டவரை நோக்கி இருந்து மீண்டும் என் ஆண்டவருடைய வழியில் நடப்பார்கள் ஆக. ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உலக போக்கிலான மன வருத்தம் சாவை விளைவிக்கும் என்று. எனவே சாவில் இருந்து வெளியிலே வரும்படியாகவும் உலக போக்கிலான மன வருத்தத்தில் இருந்து இளைஞர்களும் இளம் பெண்களும் வெளியிலே வந்து திருந்தும்படியாகவும் ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட அன்பார்ந்த இயேசு சுவாமி, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி சோசியல் மீடியாவிலே தன்னை அடிமையாக்கி கொண்டு இரவும் பகலும் கையிலே செல்போனை வைத்து விளையாடி கொண்டு தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் இழந்து இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தீய காரியங்களை மொபைலின் வழியாக செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது மாசு மறுவற்ற ரத்தம் ஊற்றப்பட்டு அவர்கள் தூய்மை அடைந்து இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடு இருப்பார்களாக. யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இப்போது நீங்களும் துயருறுவீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும் போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் என்று. ஆம் தகப்பனே, மகிழ்ச்சிதான் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும், மகிழ்ச்சி தான் ஒரு குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும், மகிழ்ச்சி தான் ஒரு மனிதனை ஆண்டவருடைய வழியில் வழி நடத்தும் என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே ஒவ்வொருவரும் உலக காரியங்களை விட்டுவிட்டு துன்பங்கள் துயரங்கள் எல்லாவற்றையும் சுமந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி, நீர் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இதோ இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே மருத்துவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், மருத்துவச்சிகளுக்காக ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் மருத்துவ படிப்பை படித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் படிக்கக்கூடிய படிப்பும் அவர்கள் செய்யக்கூடிய பணியும் என் ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கும்படியாகவும், கடவுளுக்கு பயந்து அவர்கள் பணியை செய்யும்படியாகவும், ஏழை எளிய மக்களை கருத்தில் கொண்டு அவர்கள் செயலாற்ற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் சகோதர சகோதரிகளையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் மூதாதையர்களையும் அன்பார்ந்த இயேசு சுவாமி தாத்தா பாட்டிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து உமது மகனோடு உறவாடக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.